Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்க இலக்கணம். நம்ம T N P S C exam இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல குரூப் ஃபோர் வருது இல்லையா, அதுக்கான இலக்கணத்தில் நம்ம ஒன்று ரெண்டு மூணு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து எதிர்ச்சொல். அதாவது நாலாவது பாட்டு இருக்கு இல்லையா, எதிர்ச்சொல். அஞ்சாவது பாட்டு வந்து பொருந்தா சொல்லை கண்டறிதல். ஆறாவது பாட்டு வந்து பிழை திருத்தம். பிழை திருத்தத்துல என்னென்னலாம் வருதுன்னா சந்தி பிழையை நீக்குதல், ஒருமை பன்மை பிழை நீக்குதல், மரபு பிழைகள், வழுவு சொற்களை நீக்குதல், பிறமொழி சொற்களை நீக்குதல். இது எல்லாமே நமக்கு பிழை திருத்தத்துல வருது. சரியா? இப்ப எதிர்ச்சொல் வந்து நம்ம ஏற்கனவே வகுப்பு போட்டிருக்கோம். அதை வந்து நம்ம இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாத்துருங்க. பொருந்தா சொல்லை கண்டறிதல் வந்து நான் உங்களுக்கு பொருந்தா சொல்லை கண்டறிதல் வந்து எப்படின்னாக்க இந்த வினா வகைகள், விடை வகைகள், ஆழ்வார்கள், ஆண்பால் பிள்ளை தமிழ், அந்த பருவங்கள்லாம் இருக்கு இல்லையா, பெண்பார் பிள்ளை பருவங்கள், இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது எல்லாமே நான் வந்து தனித்தனி இலக்கண வகுப்பாக போட்டிருக்கிறதால உங்களுக்கு இதை நான் எல்லாத்தையுமே தொகுத்து ஒரே வகுப்பாக கொடுக்குறேன். அது கொஞ்சம் டைம் வேணுங்கிறதுனால இது ஈஸியாக உடனே நடத்திடலாங்கிறதுக்காக இன்னைக்கு நான் பிழை திருத்தம் சந்தி பிழையில வல்லினம் மிகும் இடங்கள் நான் பார்க்க போறோம். சரியா? இப்ப வல்லினம் மிகா இடங்களும் நம்ம ஏற்கனவே வகுப்பு போட்டிருக்கோம். அதையும் நான் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், பாத்துருங்க. வல்லினம் மிகா இடங்கள், அடுத்து எதிர்ச்சொல், ரெண்டு வீடியோவுமே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், பார்த்துக்குங்க. இது வந்து நம்ம அடுத்த வீடியோவா அடுத்த வகுப்புல நம்ம இதை பார்த்துருவோம். பொருந்தா சொல்லை கண்டறிதல் வந்து ஒரே வகுப்புல தொகுத்து, அதாவது ஒரு வகுப்பு இல்லைன்னா ரெண்டு வகுப்புல அடுத்தடுத்து வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் நிறைய தான் இருக்கும் அதுல, பார்த்துக்கோங்க. மேக்சிமம் எவ்வளோ உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக சொல்லித்தர முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சுருக்கிடுவோம். பாருங்கம்மா, இப்போ வல்லினம் மிகும் இடங்கள் எந்த இதுல வந்து நம்ம தமிழ் எழுதும்போது பார்த்தோம்னா நிறைய மிஸ்டேக் வர்றதே வந்து நார்மலா நம்ம ஸ்கூல் போற பிள்ளைங்களே வந்து அதிக மிஸ்டேக் வர்றதுன்னா இந்த வல்லினம் மிகும் மிகா இடங்களால தான் தப்பே வர்றது. ரெண்டு அடுத்து வந்து ந ந ர ர இடத்துல தப்பு பண்ணுவாங்க. இதுல இப்ப நம்ம வல்லினம் மிகும் எந்தெந்த இடத்துல வல்லின எழுத்து போடணும், வல்லினமை போடணும், எந்தெந்த இடத்துல வல்லினமை போடக்கூடாதுங்கிறத பார்க்க போறோம். போடக்கூடாதுங்கிறத நம்ம போன வகுப்புல பார்த்தாச்சு. இப்ப வல்லினம் மிகும் இடங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். இப்ப பாருங்க, இரண்டு அதாவது வேற்றுமை உருபுகள் இருக்கு இல்லையா, வேற்றுமை உருபுகள் எட்டு. அதுல முதல் வேற்றுமை கிடையாது இல்லையா, இரண்டு ஐ ஆள் கு இன் அது கண், ஐயால் கு இன்னது கண். அடுத்து எட்டாம் வேற்றுமை, இது ஒன்னு, இது ரெண்டு, இது மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, இது எட்டாம் வேற்றுமை. இப்போ இதுலயே எந்தெந்த வேற்றுமைன்னா இரண்டாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை. இந்த வேற்றுமை உருபுகள் வர்ற இடத்துல வல்லினம் மிகுமா. ஐ கு, அதாவது எல்லாமே இரட்டை படையா இருக்கு பாருங்க, ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டு நாலு ஆறு அவ்வளவுதான். இந்த ஐ வர்ற இடத்துல, கூ வர்ற இடத்துல, து வர்ற இடத்துல, அது அப்படின்னு வர்ற இடத்துல நமக்கு வல்லின எழுத்துக்கள் மிகும். சரியா? இப்ப பாருங்க, அடுத்து இப்ப எடுத்துக்காட்டுக்கு பாருங்களேன். பாடத்தை படி, பாடத்தை படி, பாடத்தை படி, பாடத்தை வரும். இங்க என்ன இருக்கு? ப பா வரிசை இருக்குது. அப்ப நமக்கு என்ன வல்லினமை வரும்? இங்க வந்து எப்படி இங்க ஏன் வல்லினமை இப்பு போடணும் அப்படின்னா, உங்களுக்கு இங்க பா வரிசை இருக்கு, அதனால இப்பு போடணும்னு தெரியும். பட் ஏன் இங்க வந்து நம்ம வல்லினம் எடுத்து போடணும் அப்படின்னா, தை இதுல ஐயே காணுமே மிஸ் அப்படின்னா இதோடைய ப்ரனவுன் நம்மளுடைய ஓசை தை இத்து கூட்டல் ஐ, இத்து கூட்டல் ஐ, ஐ வருதா? இரண்டாம் வேற்றுமை உருபு. இங்க பாருங்க, கு நேரடியாவே வெளிப்படையாவே வந்துருச்சு நமக்கு நான்காம் வேற்றுமை உருபு. சரியா? அப்ப இங்க இதோட இப்ப இங்க இது என்ன தாவரிசை, தேங்கிறது என்ன தாவரிசை, அதோடைய மெய்யெழுத்து தான் இங்க மிகும். இங்க பாவரிசை இருக்கு, அதோடைய மெய்யெழுத்து இங்க மிகும். கிளியரா? இப்ப பாருங்க, அடுத்து பாருங்க, அ இ என்னும் சுட்டு எழுத்து. அது எப்படி மிஸ் இது என்ன சுட்டு எழுத்து அப்படின்னாக்கா சுடுமா அப்படின்னா சுட்டு சொல்லுவோம் இல்லையா? இப்ப அந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் வாங்க, இப்ப இங்கேருந்து அந்த கடைக்கு எங்க போகணும், எப்படி போகணும்னா இப்படி போய் அப்படி வாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சுட்டு எழுத்துக்களுக்கு முன்னாடி அந்த இந்த அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த சுட்டு எழுத்துக்களுக்கு பின்னும் அடுத்து ஏ என்னும் வினா எழுத்துக்கு முன்னாடியும். ஏன்னா எப்படி, எந்த, எந்த அந்த மாதிரி வினா எழுத்துக்களுக்கு பின்னும் நமக்கு என்ன வரும்? வல்லின எழுத்து மிகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ இ அடுத்து ஏங்கிற வினா, ஆ ஈங்கிறது சுட்டு எழுத்து நமக்கு தெரியும், ஏங்கிறது வினா எழுத்து தெரியும். அதுக்கு பிறகு அந்த அந்த அதை தொடர்ந்து வரும் சொற்களுக்கு முன்னாடி நம்ம என்ன எழுதணும்? வல்லின எழுத்து மிகுந்து எழுதணும். அடுத்து பாருங்க, அப்படி இப்படி எப்படி, அதற்கு இதற்கு எதற்கு, இந்த சொற்களுக்கு பின்னாடியும் வல்லின எழுத்து மிகும். எப்படி? அப்படி படிப்பாய், இப்படி படி அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? இப்படி படி அப்படிங்கும்போது அந்த இப்பு பகர ஒற்று நமக்கு மிகுந்து வரும். அடுத்து பாருங்க, மகர மெய்யில். மகர மெய்னா என்ன? மகர மெய்யெழுத்து. மகர மெய்யெழுத்துனா இம்மு. மகர மெய் அப்படின்னா இம்மு. மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து, நல்லா ஞாபகம் வச்சுங்க, அந்த ஒரு சொல்லானது மகர மெய்யில முடிஞ்சிருக்கணும். அந்த சொல்லை அடுத்து வல்லின எழுத்து வந்திருந்தால், கண்டிப்பா வல்லின எழுத்து வந்திருந்தால் மட்டும்தான், வல்லின எழுத்து வந்திருந்தால் அந்த அந்த மகர மெய்யை அழிந்து அங்க என்ன வரும்? நமக்கு வல்லினம் மிகுந்து வரும். இங்க பாருங்க, வட்டம் கூட்டல் பந்துன்னு இருக்கா? இப்ப மகர ஒற்று இங்க வந்திருக்கா? அதை தொடர்ந்து இந்த பாங்கிறது என்ன? வல்லின எழுத்து. நல்லா ஞாபகம் வச்சுங்க, மகர ஒற்று எல்லா இடத்துலயுமே வரும். பட்டு அந்த சாரிமா, மகர ஒற்று எல்லா இடத்துலயுமே வரும். ஆனா இந்த மாதிரி வல்லின எழுத்து வந்ததால தான் அந்த மகர ஒற்றை தொடர்ந்து வல்லின எழுத்து வந்தால் மட்டுமே நமக்கு அங்க என்ன எழுதணும், இந்த மகர ஒற்று அழிந்து அங்க வல்லின ஒற்று வரும். அப்ப இங்க என்ன வரும்? வட்டப்பந்து. பாவுடைய பாவரிசை இப்பு, பகர ப இப்பு வரும் இல்லையா? வட்டப்பந்து, வட்டம். இந்த மகர ஒற்று அழிந்து இங்க ஏன் இது வந்து அழிந்து இப்பு வருது? இந்த பாங்கிறது வல்லின எழுத்து. மகர ஒற்றை தொடர்ந்து வல்லினம் வந்தால் அந்த மகர ஒற்று அழிந்து அங்கு நமக்கு என்ன மிகுந்து வரும்? வல்லின ஒற்று மிகுந்து வரும். அதே மாதிரி பாருங்க, மரம் கூட்டல் சட்டம். மரம் கூட்டல் சட்டம். சாங்கிறது என்னது? வல்லினம். அப்போ இங்க மகர ஒற்று அழிந்து இதோடைய இனமான ஒற்று எழுத்து என்ன? இச்சி வரும். மரச்சட்டம் அப்படின்னு வரும். மரச்சட்டம் அப்படின்னு வரும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன? பெயரெச்சம்னா நமக்கு தெரியும், ஓசை வந்து ஆவில் முடிந்தால் அது பெயரெச்சம். சென்ற, வந்த அப்படின்னா அது பெயரெச்சம். இது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எதிர்மறைனா ஆப்போசிட்டா சொல்றது, எதிர் எதிர்மறையா சொல்றது. இப்ப வந்தான்னா வரல அப்படின்னு சொல்றது இல்லையா? அந்த மாதிரி. அப்ப ஈறு கெட்டனா என்ன? அந்த சொல்லோடைய ஈற்றெழுத்து, அதாவது விகுதியானது கெட்டு இருக்கும். அதான் ஈறுனா ஈற்றெழுத்து. ஈற்றெழுத்து கெட்டு அது எதிர்மறையா பொருள் தரணும், அது பெயரெச்சமாகவும் இருக்கணும். அப்ப அதுக்கு முன்னாடி என்ன வரும்? வல்லினம் மிகும். இப்ப பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க பாப்போம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்து எடுத்துக்காட்டு என்ன எழுதலாம்? வாரா, வாரா கடன். வா ரா, வாரா கூட்டல் கடன். வாரா கடன் இருக்கு. இப்ப பாருங்க, வாரா கடன் அப்படிங்கிறது ஒரு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் இது. ஓகேவா? ஈறு கெட்டிருக்கு, வாராங்கிறது எதிர்மறையாகவும் இருக்குது. ஆ வாரா ஆ சவுண்ட் வருதா? அப்போ இந்த இந்த இடத்துல நம்ம என்ன எழுதணும்? வல்லினம் மிகுந்து எழுதணும். அப்ப காவோடைய ஒற்று என்னது? இக்கு, வாரா கடன் அப்படின்னு எழுதலாம். இதே மாதிரி உங்களுக்கு இன்னும் என்னென்ன ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் தெரியுமோ எல்லாத்தையும் பார்த்துருங்க. அடுத்து பாருங்க, திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். இப்ப திசை பெயர்கள்னா வடக்கு பக்கம், வடக்கு பக்கம், வடக்கு அப்படிங்கிறது என்ன? திசை பெயர். பக்கம், வடக்கு பக்கம். அப்போ சாரிமா, வடக்கு பக்கம். அப்ப பாவோடைய ஒற்று என்னது? இப்பு. வடக்கு பக்கம், பகர ஒற்று மிகுந்து வடக்கு பக்கம் அப்படின்னு புணரும்.
இப்ப அடுத்து பாருங்க, உவமை தொகையில் வல்லினம் மிகுமா? உவமை தொகைனா எது? உவமை தொகைனா நம்ம உவமேயத்திற்கு உவமேயத்தை சிறப்பிக்க வரும் உவமை, அதுதான் உவமை தொகைன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப பாத மலர், பா மலர் பாதம். மலர் பாதம்னா என்ன? மலர் பாதம், மலர் பாதம். இப்ப பாருங்களேன், நான் இன்னும் வல்லினம் ஒற்று போடலை, உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எழுதுறேன். மலர் பாதம் இருக்கு இல்லையா, இதை வந்து எப்படி உவமை தொகையை நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, பாதம்ங்கிறது உவமேயம், ஒரு சினை பெயர், ஒரு உறுப்பு. இப்ப அதை வந்து சிறப்பிக்க, அதாவது ஒரு ரொம்ப மென்மையான பாதம் அப்படின்னு சொல்றதுக்காக மலரை வந்து அதுக்கு உவமையா சொல்லியிருக்காங்க. அப்ப அது உவமை தொகைன்னு சொல்லலாம் இல்லையா? இந்த இடத்துல இந்த மாதிரி உவமை தொகை வரும் பொழுது அங்க வல்லினம் வல்லின ஒற்று மிகுந்து வரும், வல்லினம் மிகுந்து வரும். மலர் பாதம். அடுத்து வேற என்ன உங்களுக்கு தெரியும்? ஆஹ் இந்த மாதிரி நிறைய நீங்க போட்டு பார்க்கலாம் மலர் உவமை தொகையெல்லாம். சரியா? அடுத்து பாருங்க, உருவகம். இப்ப உவமைக்கும் உருவகத்துக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. இப்ப உவமை தொகைனா உவமேயம் பின்னாடி வரும், உவமை அதை சிறப்பிக்க வரும் உவமை வந்து முன்னாடி இருக்கும். இப்ப உருவகம் வந்து உவமை அப்படியே முன்னாடி போய் அந்தாண்ட போயிடும், உவமேயம் அப்படியே இங்க ரிவர்ஸ்ல இங்க ஃப்ரண்ட்டுக்கு வந்துடும், முன்னாடிக்கு வந்துடும். அதுதான் உருவகம். இப்ப பாருங்க, மலர் மலர் பாதம்னு நம்ம உவமையில சொன்னோம், உவமை தொகையில சொன்னோம். அது உருவகத்துல சொல்லும்போது எப்படி சொல்லுவோம்? பாத மலர், பாத மலர், பாத மலர் அப்படின்னு வரும். அப்ப அந்த அது அந்த மாதிரி மாறும் பொழுதும் நமக்கு உருவகத்திலையும் என்ன வரும்? வல்லினம் மிகுந்து வரும். சரியா? இப்ப பாருங்க, எது எதெல்லாம் வல்லினம் மிகுந்து வரும்னு ஒரு ரிவைஸ் பண்ணுங்க. இரண்டு நான்கு, இரண்டாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமையில் வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து அ இ என்னும் சுட்டு பெயர்களுக்கு முன்னாடியும் பின்ன பின்னும், அடுத்து ஏ என்னும் வினா எழுத்துக்கு முன்ன பின்னும் வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து அப்படி இப்படி எப்படி அதற்கு இதற்கு எதற்கு என்னும் சொற்களுக்கு பின்னும் வல்லினம் மிகுந்து வரும். ஈர்க்கட்டை எதிர்மறை பெயரத்திற்கு பின்னும் வல்லினம் மிகுந்து வரும். திசை பெயர்களுக்கு பின்னும் வல்லினம் மிகுந்து வரும். உவமை தொகைக்கு பின்னும் வல்லினம் மிகுந்து வரும். உருவகத்துக்கு பின்னும் வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து உரிச்சொல் தொடர்லாம் இன்னும் இருக்குது. நமக்கு இதுல ஏ டைம் போர்டில் இடம் இல்லாததால கொஞ்சம் ஷார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? நம்ம அடுத்த வகுப்புல அதெல்லாம் பார்த்துக்கலாம். அடுத்து பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழினா நமக்கு தெரியும், நம்ம அதுவும் ஒரு வகுப்பா நம்ம போட்டிருக்கோம். நம்ம வீடியோடைய சேனல், நம்ம சேனலோடைய பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா அதுல இருக்கும். ஓரெழுத்து ஒரு மொழி தீ, அடுத்து என்ன சொல்லலாம் ஈஸியா? பூ. இப்ப பாருங்க, தீ சட்டி, தீ சட்டி அப்படின்னு இருக்கும். இங்க எப்படி வல்லினம் மிகும்? இப்ப சாவோடைய மெய்யெழுத்து ஒற்று என்னது? இச்சு, தீ சட்டி அப்படின்னு வல்லினம் மிகும், வல்லின ஒற்று மிகுந்து வரும். பூ, பூச்சட்டை, பூச்சட்டை என்ன? பூ பந்து, பூ பந்து. அப்ப பா பகர ஒற்றுங்க வல்லினம் மிகுந்து வரும். பூ பந்து அப்படின்னு மிகுந்து வரும். சரியா? ஓரெழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னும் வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து பாருங்க, இகரத்து, இகரம் மற்றும் உகரம். நான் உகரம் விட்டுட்டதால நாங்க சேர்த்து எழுதியிருக்கேன். இகரம் மற்றும் உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள். வினைய பெயரெச்சம்னா ஆங்கிற ஓசையில முடியும்னு சொல்லியிருக்கேன். இப்ப சென்ற அப்படின்னா அது பெயரெச்சம். இரு கூட்டல் ஆன்னு முடியுதா? அது பெயரெச்சம். வினையெச்சம்னா சென்று, சென்று. அப்ப இது எப்படி பிரியும்? இரு கூட்டல் ஊ, அதான் உகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உகரத்தில் முடியும். இகரம்னா கூடி, கூடி, ஓடி. அப்ப இதை எப்படி பிரிக்கலாம் நம்ம? இட்டு கூட்டல் ஈ, இகரத்தில். இது இகரம், இது உகரம். இக ஈ ஊன்னு நமக்கு ஓசை வந்தாலே அது வினையெச்சம். ஆங்கிற ஓசை வந்துச்சுன்னா அது பெயரெச்சம். இப்ப பாருங்க, இகரத்தில் மற்றும் உகரத்தில் முடியும் வினையெச்சத்தை தொடர்ந்து வல்லினம் மிகும். சரியாமா? அவ்வளவுதான் இன்னைய வகுப்பு. முடிஞ்ச வரைக்கும் இதுல கவர் பண்ணியாச்சு. இதுல இன்னும் பேலன்ஸ் இருக்கிறத அடுத்த வகுப்பு நமக்கு நம்ம பார்க்க போறது ஒருமை பன்மை இல்லையா? ஆமா, சந்தி பிழை நீக்குதல்ல இதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து ஒருமை பன்மை பார்க்க போறோம். ஒருமை பன்மை பிழை நீக்குதல் பார்த்துட்டு மரபு பிழைகள் நாளைக்கு இந்த இது அப்படியே ஃபுல்லாவே கவர் பண்ணிடுவோம். பிறமொழி சொற்கள்ல இப்ப நிறைய இருக்கு. இது வந்து தனியா தான் ஒரு வகுப்பு நம்ம பார்க்கணும். சரியா? வழுவு சொற்களும் நம்ம ஏற்கனவே ஒரு வகுப்பு போட்டுட்டோம், போட்டாச்சு. இருந்தாலும் இதை நம்ம ரிவைஸ் பண்ணி இப்ப புதுசா ஒண்ணு நம்ம எடுத்துருவோம் டீப்பா நடத்தி. சரியா? நல்லா படிச்சீங்க. நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபுல் மார்க், ஒரு மார்க் கூட நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஃபுல் மார்க் எடுக்கணும்னு இங்க எய்ம் பண்ணி படிங்க. சரியா? Thank you, all the best.